ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது கல்யாண கன்றாவிகள் தான். கல்யாணத்துல நடந்த காமெடியான சம்பவம் தான் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம்.
மாப்பிள்ள மாலையை பிடிச்சி இழுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க.
ஏமா வளகா பாதுமா இந்த ஆட்டம் ஆடுறிய, உள்ள புள்ள குலுங்க போதுமா.
നമ്മൾ തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം. നമ്മൾ തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം. തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം. നമ്മൾ തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം. നമ്മൾ തൈര് മുളക്.
நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம்.
உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே.
கரெக்ட் தானே செல்லம்?
அட தூ, அதெல்லாம் ஒரு கர்மமும் கிடையாது. நீ கவர்மெண்ட் வேலையில இருக்க, அதனாலதான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பூவுக்குள் ஒளிந்திருக்கும் பனி கூட்டம் அதிசயம். அடேய் அப்படிலாம் பாடாதீங்கடா, பூவுக்குள் ஒளிந்திருக்கும் பன்னி கூட்டம் வேணா பாடுங்க. என்னடா இது பப்ஜில வர கில்லி சூட்டு மாரி, இதுனா பள்ளி சூட்டா? அதுல பச்சை பசல்னு புல்ல வச்சு கவர் பண்ணிருப்பாங்க, இதுல பூவை வச்சு கவர் பண்ணிருக்காங்க. பூவ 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 பூவே.
நீ எப்ப சாவே?
டேய் உயிரை வாங்காம போய் தொலைங்கடா, ஏன்டா சாவடிக்கிறீங்க? ஐயோ என்னடா இது ஜிலேபி கொண்ட அப்படின்னு நம்ம கவுண்ட் பண்ணி சொல்லிருப்பாப்புல. ஆனா இது ஜிலேபி கொண்ட இல்ல, ஜிலேபி மீன் கொண்ட. இந்த பொண்ணு மீனுனா இந்த மீனை பிடிக்கிற தூண்டில இருப்பா, அவர் தான் என் மாப்பிள்ள. ஆஹா, அப்ப அவருக்கு என்ன செட்டப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
மாப்பிள்ளைக்கு இருந்த ஒரே வேலை பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதா. இப்ப அந்த வேலையும் போச்சா? அதையும் வாங்கி நீங்க கட்டிட்டா அவன் என்னமா பண்ணுவான்?
ஏமா ஏமா ஏமா, இது ஏன் பொண்டாட்டிமா, நான் தாலி கட்டணுமா? அட சும்மா இருடா, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, நானே கட்டிட்டு போறேன், நீ கம்முனு இரு. ஏமா அப்புறம் கல்யாணம் செல்லாத்துன்னு சொல்ற போறாங்க. டேய் நீ கம்முனு இருடா, நீ கையை வச்சு போஸ் மட்டும் கூட, மத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஐயோ இவங்க வேற உயிரை வாங்குறாங்களே.
ஆத்தி, கல்யாண பொண்ணு கோல காண்டுல இருக்கும் போலயே. கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளைக்கு எப்ப வேணா மறுபடியும் நடக்கலாம். அதுக்கு இந்த வீடியோ தான் சாட்சி.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்ண்ணா.
ஆ என்னடி உன்னோடது மட்டும் எரியுது, என்னோட தெரிய மாட்டேங்குது. ஆ இப்ப பாரு என்னோட ஐடியாவை. நாங்கெல்லாம் சின்ன வயசுல கம்பி மத்தாப்பை கொளுத்தும் போது அடைஞ்சிருச்சுன்னா இன்னொரு கம்பி மத்தாப்புல காமிச்சு பத்த வச்சவங்க.
பிர்லா வாழ்க்கை புட்டி நீடித்து உழைக்கும். டேய் எவன்டா இது செவுத்து கடிக்கிற ஒயிட் சிமெண்ட் எல்லாம் இந்த பொண்ணு மூஞ்சில அடிச்சு விட்டது. நல்லா பொங்கலுக்கு பங்களாக்கு வெள்ளைய அடிச்சு விட்ட மாதிரி அடிச்சு விட்டுருக்கானுங்க.
உன்னை வெள்ளாவி வச்சு தான் வெளுத்தாங்களா? இல்ல வெள்ளை அடிச்சு வளர்த்தாங்க.
சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போது கூட இந்த மாதிரி தான் பண்ணுவோம். முன்னாடி எவன் உட்காந்துருக்கானோ அவன் சட்டையில கண்டதையும் சொருகி விட்டு மாட்டி விட்டுருவோம். அவன் அது தெரியாமலே எந்திரிச்சு போயிட்டு வந்துட்டு இருப்பான். டேய் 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 யாரா நீங்க? குற்றாலத்துல குரங்குங்க வந்து புடிங்கிட்டு போற மாதிரி கேட்க புடிங்கிட்டு போறீங்க.
It's my life, it's now or never, but I ain't gonna live forever.
டேய் என்னடா இது, பொண்டாட்டிக்கு பொட்டு வைக்க சொன்னா மொத்த குங்குமத்தையும் நெத்தில கொட்டி விட்ட. இது பாக்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
முட்டுல முட்டுல ஓபன் ஆயிருச்சு.
ஐயோ
ஐயோ, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
அட கன்றாவியே.
புதுசா ஒரு தொழில் தொடங்குறாங்கன்னா அதுக்கு பூஜையை போட்டுட்டு தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. அப்படிதான் இங்க புதுசா கல்யாணமான ஒரு மாப்பிள்ளையும்.
बढ़िया से गोड़ ओड़ धइला। और सुनला ऐसे नहीं वैसे भेजा।
முன்னாடி பார்த்த மாதிரியே அந்த பொண்ணோட ஃபயர் கன் ஏரியல. சரி மாப்பிள்ளை வாங்கி நான் ட்ரை பண்றேன் ட்ரை பண்றாரு, அப்பவும் ஏரியல. அந்த மாப்பிள்ளை மாதிரி இந்த மாப்பிள்ளைக்கு அறிவு இருந்தா அதுல காமிச்சு பத்த வச்சிருப்பாரு. பாவம் அந்த அளவுக்கு இவர் யோசிக்கல போல. அதனால கடுப்பாகி
இனிமே இது யாருக்குமே கிடைக்க கூடாது.
மாப்பிள்ள செப்பல் சூப்பரா இருக்கு, எங்க வாங்குனீங்க?
நானே செப்பல் வாங்க காசு இல்லாம பிஞ்சு போன செப்பலை போட்டுட்டு இருக்கேன். இது சூப்பரா இருக்கா உனக்கு?
மேடம் ஆ அப்படியே கேமரா பாருங்க. ஆ நல்லா போஸ் ஒன்று கொடுங்க மேடம். ஆ வேற போஸ் கொடுங்க. ஆ சூப்பர். ஐயோ என்ன மேடம் மிடில் ஃபிங்கரை காட்டுறீங்க?
அட அதை விடுங்க, இதை பாருங்க
மேடம். ரெண்டு பேரும் லவ் போஸ் கொடுங்க பாப்போம்.
ஐயோ இந்த அவஸ்தைப்படுறானே.
இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த தாத்தா ட்ரோன் கேமரா பார்த்து ஏதோ வினோதமான ஜந்து நம்மள தாக்க வந்துருச்சுன்னு நினைச்சு
அப்படி போடல பயமா இருக்குல்ல எனக்கு.
வாங்க மேடம், என் கையை பிடிச்சு பயப்படாம வாங்க. அப்படியே காலை வைங்க.
எங்க போறது?
இந்த மாலையை போடும்போது பொண்ணு மாப்பிளைய தூக்கி வச்சுக்கிற ஐடியாவை எவன்டா கண்டுபிடிச்சான்? அப்படிதாங்க மாப்பிள்ளை பொண்ணுக்கு மாலையை போடும்போது
நான் துடிக்கிறேன்.
அஞ்சலி சக்திய லவ் பண்ணல, சக்தியை தான் கௌதம் லவ் பண்றான். அம்மா
ஐயோ, சாப்பிடும் போது கேமரா நம்மளே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கானே, நாம அப்படியே மறைஞ்சிருவோம்.
வந்து இருபது பவுனுங்க. ஆக்சுவலா இது இதுவும் இதுவும் ஜாயின் பண்ணியிருக்கிறது வந்து இது இந்த ஜாயிண்டிங்ல இருந்து இந்த சாமி எல்லாம் வர்றது வந்து ஏழு பவுனுங்க.
ஏம்மா இதெல்லாம் இப்ப யாரும்மா உன்கிட்ட கேட்டா? நீ நகையை தான் காட்டுறியா இல்ல நகை போட்டிருக்க இடத்த காட்டுறியா?
சார் நான் ஓகே சொன்னதும் மேடம் அப்படியே தூக்கி கார் மேலே உட்கார வைக்கிறீங்க, சரியா? ஆ ரெடி, ஓகே, ஸ்டார்ட்.
கத்தம்.
இங்க இந்த ஆன்டிகளா நாட்டு நாட்டு பாட்டுக்கு கும்பலா சேர்ந்து குத்தாட்டம் போட்டுட்டு இருக்க குறுக்க வந்தாரு பாருங்க நம்ம கௌஷிக்கு.
ஐயோ அம்மா அம்மா என்ன ஒன்னாச்சு?
சித்தப்பா என்னாச்சு?
போங்கடா.
ஏமா யாருமா நீ? அங்க நான் கீழே விழுந்து கிடக்குறேன், உனக்கு இன்னும் ஆட்டம் கேக்குதா? அடிப்பாவி.
கல்யாணத்துல ஆடுறதுலாம் வழக்கமா நடக்கிறது தான், ஆனா ஆடை கிஃப்டா கொடுக்கறது இதுதான் புதுசா இருக்கு. பயப்புள்ள எங்க இருந்து களவாண்டிட்டு வந்துட்டு போன தெரியலையே.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிட்டு போல இருக்கு. மனுஷருக்கு கஷ்டத்துல பாசாம இருக்கு, ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸுங்க நாங்க மாப்பிள்ளை கூட தான் போட்டோ எடுப்போம்னு சொல்லி பொண்ணை கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்றானுங்க. எவ்வளவு கொஞ்சம்னா
முனுசாமி இப்ப இன்னும் கொஞ்சம் என் டிக்கெட் கொடுத்துட்டு நான் ஊருக்கே போயிடுறேன்.
அவசரப்பட்டுட்டனும்.
ஏம்மா எதுக்குமா உங்களுக்கு இந்த வேலை? பதுங்க வேண்டியது, பாய வேண்டியது, உழ வேண்டியது, இவளுங்களுக்கு இதே வேலையா போச்சு.
ஸ்கெட்ச் நீ போட்ட நினைச்சியாமா? ஸ்கெட்ச் உனக்கு அவனுங்க போட்டிருக்கானுங்க.
இதான் சரியான நேரம், அட்டாக் பண்ற வேண்டியதான்.
மச்சான் மாட்டிக்கிட்டாரு கொடிய நாட்டிக்கிட்டாரு, மச்சான் மாட்டிக்கிட்டாரு கொடிய.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
டேய் இந்த அக்கா அட்டாக் பண்ணுங்கடா.
டேய் என்னையோட அட்டாக் பண்றீங்க? நான் யாருன்னு தெரியாம அட்டாக் பண்ணிட்டீங்க. உங்ககிட்ட மட்டும் தான் ஸ்ப்ரே இருக்கா? என்கிட்ட இருக்கடா. இந்த வாங்கிக்கோங்கடா. டேய்
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் சரியா மாட்டிக்கிட்டான். மட்டும் சொல்லல மாட்டினாடா இவன் நிலைமைய பாருடா. மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் நல்லா மாட்டிக்கிட்டான்.
மாப்பிள்ள கவலைப்படாதீங்க, உங்களுக்காக வேணா தயாரிச்சு ஏணி கொண்டு வந்திருக்கேன். இதுல ஏறி பொண்ணுக்கு மாலையை போடுங்க. மாப்பிள்ள வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமா, அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. இன்னைக்கே நலுங்கு வச்சாகணும். அதனால
மாப்பிள்ளைய வீடியோ கால்ல வர சொல்லி நலுங்கு வைக்கிறாங்கய்யா. அங்க பாரு, மாப்பிள்ளை நெத்தில பொட்டு வைக்கிறேன்னு சொல்லி என்னத்தையும் அழுத்தி வீடியோ காலை கட் பண்ணி விட்டாங்க.
ஏம்மா மாப்பிள்ளை மேல அப்படின்னா உனக்கு கோவம்? பூவையே இப்படி தூக்கி போடுற? அது சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை தலையில கல்லு தூக்கி போடாம இருந்தா சரி.
ஓ, இதுக்கு பேர் தான் பால் அபிஷேகமா? அது சரி. ஆமா, அதுக்கு ஏன் மாப்பிள்ளையும் பொண்ணும் இந்த பொசிஷன்ல தான் இருக்கணுமா? டேய் சொந்தக்காரங்களாடா நீங்களா, வெக்கமே இல்லாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
இந்தா செல்லம் லட்டு சாப்பிடு. ஆ கட்டு. எனக்கு வேணாம். உனக்கு வேணாமா? அப்ப இந்தாம்மா நீ சாப்பிட்றியா? ஆ கட்டு.
டேய் நான் வேணான்னு சொன்னாலும் எனக்கு தான்டா ஊட்டி விடணும், அங்க எடுத்துட்டு போற.
குமார் அவசரப்பட்டிய.
அட பாவீங்களா, கல்யாணம் பண்ணி நிம்மதியா ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடலான்னு பார்த்தா எல்லா பாயிலும் இங்க வந்து தூங்கிட்டு இருக்கானுங்களே. அவ்வளோதான், என் ஃபர்ஸ்ட் நைட் கனவுல மண்ணள்ளி போட்டானுங்க.
கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்னு சும்மாவா சொன்னாங்க? அதனால பயிரை மேய்ஞ்சிட்டு போலான்னு மாடு உள்ள வந்திருக்கும் போல.
ஏண்டா கல்யாணம் வைக்கிறீங்களே, சாப்பாடை இன்டோர்ல வைக்க மாட்டீங்களா? இங்க பாரு அவுட்டோர்ல வச்சு ஒரே மழையா கொட்டிட்டு இருக்கு.
அந்த மழையிலையும் எந்திரிச்சு போகாம சேரை கொடையா புடிச்சுக்கிட்டு சாப்பிடாரு பாத்தீங்களா? அவரோட இன்வால்வ்மெண்ட்டை நான் பாராட்டுறேன். மாப்பிள்ளை மொரட்டு கிரிக்கெட் ஃபேனா இருப்பார் போலயே. சம்மர் தான் நடந்துகிட்டு இருக்கும் போதும் கிரிக்கெட்டை பார்த்துட்டு இருக்காரு பாரு போன்ல.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
மேடம் அப்படியே கை பிடிச்ச மாதிரி ஒரு போஸ்ட் கொடுங்க, போட்டோ எடுத்துக்கிறேன். டேய் யாருப்பா தம்பி குறுக்க வர நீ? அப்படிலாம் வரக்கூடாதுப்பா.
டேய் ஏன்டா அப்ப சட்டையை கழட்டுற?
மாப்பிள்ளையோட மைண்ட் வாய்ஸ். ஏண்டா நீ ஜிம்முக்கு போய் உடம்பு ஏத்தி வச்சிருந்தா அதை காட்டுறதுக்கு எத்தனை ஸ்டேஜ் இருக்கு? இந்த ஸ்டேஜ் தான் கிடைச்சதா உயிரை வாங்குறானுங்களே வந்து. இப்ப பொண்ணோட மைண்ட் வாய்ஸ்.
வாவ், சூப்பரான பாடி. இவ்வளவு நாள் இவன் கூட தான் சுத்திட்டு இருந்தா, இவனை பார்த்ததே இல்ல. இவனை மிஸ் பண்ணிட்டோமே.
டேய் டேய் நெஞ்ச காட்டின வரைக்கும் போதும், நெஞ்ச காட்டாதடா.
இந்தாம்மா இந்த மாலையை மாப்பிள்ளைக்கு போடு. மாப்பிள்ளை இந்தாங்க. ஐயோ
ஆண்டி ஆண்டி நான் உங்க மாப்பிள்ளை என்ன சிந்து சமவெளி பார்ட் எடுக்கலாம்னு பாக்குறீங்களா?
வரட்டா.